வணக்கம் நேயர்களே, இன்றிலிருந்து இலங்கையில் புதிய சட்டம் ஒன்று கொண்டு வரப்படுகிறது. என்னவென்றால், வாகனங்களில் நீங்கள் செல்லுகின்ற பொழுது இருக்கைப்பட்டி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதற்கான சட்டம் 3 மாத காலத்திற்கு விடப்பட்டது மக்களிடம். இந்த சட்டத்தை சரியான முறையில் கொண்டு வருவதற்கான அவகாசமாக 3 மாத காலம் கொடுக்கப்பட்டது. அந்த 3 மாதம் டிசம்பர் 24ஆம் தேதி கடந்த வருடத்தோடு முடிவடைந்து விட்டது. இன்று 26ஆம் தேதி ஜனவரி மாதம் இன்றிலிருந்து மிக கடுமையாக இந்த சட்டம் அமுல்படுத்தப்படும், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். வாகனங்களில் செல்கின்றவர்கள் இருக்கை பட்டி அணியாமல் விட்டால் தண்டனைக்குரிய குற்றமாகும். அதிலும் குறிப்பாக வாகன சாரதி, சாரதிக்கு பக்கத்திலே முன்னாசனத்தில் அமர்ந்திருக்கின்றவர், இவர்கள் மிக மிக கட்டாயமாக இருக்கை பட்டி அணிய வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வீதி பாதுகாப்பு தேசிய சபை இதை அறிவித்திருக்கிறது. வீதி பாதுகாப்பு தேசிய சபையினுடைய தலைவர் மஞ்சுள குலரத்ன இது தொடர்பான உறுதிப்படுத்தலுடன் கூடிய ஒப்பமிட்ட கடிதத்தை சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அதேபோல காவல்துறையினருக்கும் இந்த விடயம் தொடர்பாக உறுதியான நிலைப்பாட்டை கொண்டிருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களும் இனிமேல் அதை கண்டிப்பாக பார்ப்பார்கள். வாகனங்களில் செல்லுகின்ற பொழுது இருக்கை பட்டி அணியாதவர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க இன்றிலிருந்து அவர்களுக்கும் சட்டம் கை கொடுக்கும். அவர்களும் இனிமேல் இந்த விடயம் தொடர்பாக மிகுந்த அவதானத்துடன் இருப்பார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. இதனுடைய நோக்கம் விபத்துகள் தான். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் பாரிய விபத்துக்கள், வீதி விபத்துக்கள், கனரக வாகனங்கள் முதல் துவிச்சக்கர வண்டிகள் எல்லாமுமே விபத்துக்குள் சிக்குகின்றன. நடந்து போகின்றவர்களால் கூட விபத்துக்கள் ஏற்படுகிறது. இவ்வாறு விபத்துகள் அதிகமாக இலங்கையில் பதியப்பட்டிருக்கிறது. 25 மாவட்டங்களிலும் விபத்துகள் தான் அதிகமாக இருக்கிறது. நேற்று கூட ஒரு காணொலி முகநூல் பக்கத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. 2 காவல்துறை அதிகாரிகள் ஒரு வாகனத்தை துரத்தி கொண்டு போகின்றார்கள். நான் நினைக்கிறேன் மறைக்க மறைக்க நிற்கவில்லை போலும். அதனால் அவர்கள் போகின்ற பொழுது அந்த வாகனம் அந்த போலீசாரை மோதி தள்ளிவிட்டு செல்லுகிறது. அந்த அதிகாரிகள் மற்ற பக்கத்திலே விழுந்து விட்டார்கள். இந்த காணொலி நேற்று சமூக வலைத்தளங்களில் நீங்களும் பார்த்திருக்கலாம். இவ்வாறு மிக மோசமான முறையில் வாகனங்கள் வீதிகளில் செலுத்தப்படுகின்றன. சாரதிகள் மிக மோசமாக வாகனங்களை செலுத்துகிறார்கள். நடந்து போகின்றவர்கள் முதல் எல்லோருக்குமே மிகவும் பயமான சூழல் காணப்படுகிறது. அதேபோல் திடீரென்று பிரேக் அடிக்கின்ற பொழுது சாரதி உட்பட எல்லோருமே மிக ஆபத்தான நிலைக்கு தள்ளப்படுவதால் இருக்கை பட்டி என்பது 100% கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாகனத்தில் நீங்கள் ஏறுகின்ற பொழுது, சாரதியோ சாரதி பக்கத்தில் இருக்கிறவோ யாராவது பின்னால் யாரும் ஏறுகின்ற பொழுது உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை இருக்கை பட்டி அணிதல் வேண்டும். அதன் பிறகுதான் நீங்கள் வாகனங்களை இயங்கு நிலைக்கு கொண்டு வந்து செலுத்த ஆரம்பிக்க வேண்டும் என்பது இலங்கையில் கட்டாயமாக்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு நடப்பு வருடம் ஜனவரி மாதம் 26ஆம் தேதியிலிருந்து இது கட்டாயமான நடைமுறை என்பதாக வீதி பாதுகாப்பு தேசிய சபையினுடைய தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்திருக்கின்றார். சகலவித திணைக்கள அதிகாரிகளுக்கும் இந்த விடயம் தொடர்பாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கை காவல்துறைக்கும் இந்த விடயம் தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களும் இனிமேல் அதை கண்டிப்பாக பார்த்து சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள் என்பது இலங்கையில் இன்றிலிருந்து வரும் சட்டமாகும்.
சந்திக்கலாம். கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். வணக்கம்.
yarl நகரில் அதிகமானோரின் நன்மதிப்பை பெற்ற தன்னிகரில்லா தனித்துவமான நிறுவனமாக நாவலர் வீதி யாழ்ப்பாணத்தில் ஷாத்துலக்ஸ் கணனிகளின் சாம்ராஜ்யம். சகல விதமான கணனிகள் மற்றும் கணனியுடன் தொடர்புடைய அனைத்து விதமான பொருட்களையும் மிகவும் தரமாகவும் நியாயமான விலையிலும் பெற்றுக்கொள்ள ஷாத்துலக்ஸ் gaming computer, computer monitors, laptops, அனைத்து வகையிலான accessories, motherboard, power supply, RAM, hard disk, cooler fan, gaming keyboard, mouse, CCTV, WiFi camera, laptop bags இவற்றுடன் கணினிகள் மற்றும் அது சார்ந்த பொருட்களுக்கான திருத்த வேலைகள் அனைத்தையும் தரமான முறையில் ஒரே கூரையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள சதுலக்ஷ், நாவலர் வீதி யாழ்ப்பாணம். தொழில்நுட்ப உலகை வெற்றி கொள்ள உங்களோடு கைகோர்க்கும் உற்ற தோழனாய் yarl நகரில் ஷதுலக்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் 077 110 76 66 மற்றும் 076 33 33 966. ஷதுலக்ஸ், கணனிகளின் சாம்ராஜ்யம்.